வணக்கம் எல்லோருக்கும். எத்தனை யுகங்களை தாண்டி நாம் வாழ்வோம் என்று நமக்கு தெரியாது, யாருக்கும் தெரியாது. ஆனால் இருக்கின்ற பொழுதை நல்ல முறையாக நலமாக ஆனந்தமாக வாழ வேண்டும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா புத்தகங்களை துணையாக்கிக் கொள்ளுங்கள். அது ஒருபோதும் உங்களை கைவிடாது, ஒருபோதும் அது பொய்யை சொல்லாது. உன்னுடைய உள்ளத்தை உருப்பெருக்கும், மகிழ்ச்சி வெள்ளத்தை ஆர்ப்பரித்து கொண்டு வரும் அப்படியேப்பட்ட ஒரு உன்னதமான ஒரு செயலூக்கி இந்த புத்தகம்தான். ஒவ்வொரு மன அழுத்தத்திற்கும் பிறகும் ஒரு மருந்து ஊட்டி போல இருப்பது நம்முடைய புத்தகங்கள் தான். உங்களுக்கு எந்த புத்தகமோ அந்த புத்தகத்தை ஒரு 4 பக்கமாவது மனமுவந்து படிக்கும் பொழுது அந்த நீங்கள் நினைத்த அந்த மன அழுத்தம், அந்த கவலைகள் எல்லாம் உங்களை விட்டு தாண்டி தாண்டி பறந்து போகும். அந்த அளவுக்கு புத்தகத்துக்கு ஒரு மகத்துவம் உண்டு, ஒரு மருத்துவம் உண்டு, ஒரு மன நிம்மதி உண்டு. அறிவு பெருக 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 ஆனந்தம் பெருகி கொண்டே இருக்கும். அது நான் கண்ட உண்மைதான். அறிவு பெருக பெருக பக்குவங்கள் நிறைய இருக்கும். அந்த நான் கண்ட உண்மைதான், நான் அனுபவித்த ஒரு செயல்தான் இந்த பதிவு. இப்போ புத்தகங்கிறது நமக்கு உடம்பு எப்படி உயிருக்கு சொந்தமானதோ அது போல் மூளைக்கு இந்த புத்தகங்கள் வந்து ரொம்ப நெருக்கமான ஒன்று. மூளைக்கும் இதயத்துக்கும் ஒரு பெரிய ஒரு நட்பு வட்டாரத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அழகிய ஒரு பெட்டகம் என்னென்னா புத்தகம்தான். எல்லாம் இழந்தால் கூட புத்தகங்கள் உங்களோடு இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் மீட்டு கொண்டு வந்துடலாம். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு பீடம்தான் இந்த புத்தகம். அழகான புத்தகங்களை தேடி தேடி வாங்குங்கள். கொஞ்ச நேரம் அயர்ந்து தூங்கிவிடாமல் நிம்மதியாக அமரும் பொழுது ஒரு புத்தகத்தை எடுத்து நன்றாக படித்தாலே போதுமானது. மனம் முழுக்க சந்தோஷம் பிறக்கும், மனம் முழுக்க சுத்தம் தூய்மை உண்டாக்கும். எப்பொழுதும் சஞ்சலம் ஏற்படாது, நிம்மதியே பிறக்கும். அந்த அளவுக்கு புத்தகத்தினுடைய நாட்டம் உங்களுக்கு வரும் பொழுது இந்த பதிவு வந்து ஞாபகத்துக்கு வரும். புத்தகமே போரு, படிப்பதே போரு அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. நீங்கள் ஒவ்வொரு வரியாக வார்த்தைகளாக படித்து புரிந்து அதை மனதில் போட்டு ஆராய்ந்து பார்க்கும் பொழுது தான் புத்தகம் என்பது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்னு உங்களுக்கு நம்ப வரும். அது வரைக்கும் உங்களுக்கு ஒரு தொய்வாக தான் இருக்கும். தயவுசெய்து புத்தகங்களை நாடி வாங்குங்க. என்றைக்காவது ஒரு நாள் படிக்கணும்னு தோணுச்சுன்னா அப்போதுலேருந்து புத்தகத்தை படிங்க. அன்றிலிருந்து உங்களுடைய வாழ்க்கை மாற்றத்தை கொண்டு வரும். தயவுசெய்து இளம் தலைமுறைகள் புத்தகம் வாசிக்கின்ற பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். அறிவை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்க்கை உங்கள் வசம் வேண்டுமென்றால் அறிவும் உங்கள் வசம் வேண்டும். நன்றி, வணக்கம்.